நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி நியூ சிலபஸை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம், வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் உண்டு. அதே மாதிரி கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இந்த நாற்பது மதிப்பெண்கள் நமக்கு கை கொடுக்கும். அப்போ இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் இன்னும் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணலை. அதே மாதிரி எக்ஸாம் எப்போ கால் பர்ன்னு தெரியலை, நியூ சிலபஸ்க்கு வந்து படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தோட படிக்காமல் இருப்பீங்க. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் நம்மக்கிட்ட சிலபஸ் வந்து கையில் இருக்குது, கால்பர் எப்போ வேணால் வரும், இந்த இன்பிட்வீன் டேஸில் இந்த டைமில் நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்படி கம்ப்ளீட் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதிகமான ஸ்கோர் எடுத்து, அதாவது மார்க் எடுத்து ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி நியூ சிலபஸை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம், நியூ சிலபஸில் நம்ம எப்படி படித்தா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சேம் டைம் நம்ம மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியாது, அதனால எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் எப்படி படிக்கணும், அதை எப்படி நம்ம கவர் பண்ண போகிறோம், இன் அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப், அதே மாதிரி material plus test test page குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது படிக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா நியூ சிலபஸ். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இல்லை, கால்பர் தான் இன்னும் வரலையே தவிர மற்றபடி நியூ சிலபஸ் நம்ம கையில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வச்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு சிலபஸை மட்டும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நிறையா டீச்சர்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி போஸ்டிங் போவீங்க. நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா வேலைக்கு போக முடியாது. ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ப்ரீவியஸ் எக்ஸாமில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு வந்து கிடையாது. ஆனால் வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் உண்டு. அதே மாதிரி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் தமிழ் வந்து ஈஸியாக தானே இருக்கும், நான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேன், அதே மாதிரி நான் படிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின் எல்லாமே கிரிட்டிக்கலாக தான் கேட்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் படிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்லேயே ஃபெயில் ஆயிருவீங்க. அதனால மெயின் பேப்பரில் நீங்கள் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது எடுத்தாலும் நோ யூஸ். ஓகே, அதனால தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தமிழையும் படிங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜரை நம்ம எப்படி படிக்கணும்? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸை நீங்கள் கையில் எடுத்துட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு இப்போ ஒரு யூ ஒரு மேஜரை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜி மேஜருக்கு மட்டும் டுவெல் யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு யூனிட்லேயுமே என்னென்ன சப் டாபிக் இருக்குது, அந்த டாபிக் நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ரிம ரிமெம்பர் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நீங்கள் சுவாலஜி சிலபஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா மேஜருக்குமே நிறைய அப்டேட் இருக்குது. ஸோ அந்தந்த மேஜரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். அப்போ மேஜரை பொறுத்த மட்டும் சார் என்கிட்ட நான் படித்த காலேஜ் புக் இருக்குது, அதே மாதிரி மார்க்கெட்டில் ஒரு சில புக் இருக்குது, நான் அதை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா அது வந்து கிடையாது. ஏன்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்குது. அப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணாதான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு புக் இருக்குது, ரெண்டாயிரத்தி பக் பத்து புக் இருக்குது, அந்த புக்கு படித்து நான் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த புக்கு வந்து மேக்சிமம் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி யார் கரண்டில் அப்டேட் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். அதாவது டெய்லியுமே நம்ம சப்ஜெக்டை யாரெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். For example botany, zoology, history, geography, commerce, economics, physics, chemistry இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாமே டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணணும். இதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கீங்க அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி அதை பற்றின ஃபுல் அப்டேட் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு நான் படிக்கவே மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால மேஜருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து கொடுங்க. மேஜரில் நூற்றி பத்து வினாக்கள் இருக்கும், நூற்றி பத்து மதிப்பெண்கள் இருக்குது. நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாராலையுமே வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் நூற்றி பத்துக்கு ஒரு eighty five ninety five plus நம்மளால ஷுவராக எடுக்க முடியும். அதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுக்க முடியும். நான் ஆவரேஜாக படிப்பேன் அப்படின்னா கூட நார்மலாகவே வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸோ சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸோ நம்ம எடுக்க முடியும். நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கன்சிடென்சியாக நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் தமிழ் தகுதி தேர்வு வந்து அப்டேட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மேட்சுக்குமே சொல்லி நம்ம தனித்தனி டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ண போகிறது கிடையாது. மேஜரில் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எதுனா கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இந்த நாற்பது மதிப்பெண்கள் நமக்கு கை கொடுக்கும். அப்போ இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் சார் நான் மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க யாருமே பாஸ் பண்ணல. சார் மேஜர் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்தேன், சைடு பை சைடு நான் வந்து கல்வி உளவியல், ஜிகே, கரண்ட் அஃபேர் படிக்கணும்னு சொல்லி படித்தவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் அதே தப்பை பண்ணாமல் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, அதாவது கல்வி உளவியல். கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு சில புக்கை மட்டும் படித்தா போதுமானது கிடையாது. நிறைய ஆதரவு வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம B Ed first sem, second sem, fourth sem, அதே மாதிரி மத்திய மாநில கல்வி திட்டங்கள். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு பள்ளிகளுக்கு என்னென்ன ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம் கொண்டு வராங்க அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு திட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த திட்டம் வந்து சக்சஸா ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக முப்பதுக்கு முப்பது படிச்சிடலாம். ஓகே, கரண்ட் அஃபேர் ஜிகேயை பொறுத்த மட்டும் பத்து மதிப்பெண்கள் இருக்கு. இந்த பத்து மதிப்பெண்கள் எல்லாமே நம்ம மேஜர் சார்ந்து இருக்கும், அப்படி இல்லைன்னா கல்வி சார்ந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது டெய்லியுமே நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஈஸியாக வந்து பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஓஎம்ஆர் சீட், தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜர் மேஜருக்கான நூற்றி ஐம்பது வினாக்கள் ஓஎம்ஆர் சீட்டு, அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே கல்வி உளவியல் நாற்பது மதிப்பெண்களுக்கான ஓஎம்ஆர் ஷீட்டு, இது எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர்ல ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குமே தவிர நான் வந்து ஓஎம்ஆர்லாம் பிரிண்ட் போட மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா கால்பரில் கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் எக்ஸாம் டைமில் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணுவீங்க. அதனால இப்போ இருந்தே ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்க. ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து ஓஎம்ஆரை வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. ஓஎம்ஆர் ஷீட்டை பொறுத்த மட்டும் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர், அதே மாதிரி இங்கே ஓஎம்ஆர் செட் பண்ணும்போது கரெக்டாக அந்த கொஸ்டினுக்கு நேராக செட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கு. அப்படி இல்லை மேலே கீழே நான் வந்து செட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து தப்பாக போயிடும். அதனால ஓஎம்ஆரை கரெக்டாக ப்ராக்டிஸ் எடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி நம்முடைய டெஸ்ட் பேஜ் சார்பாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் புத்தகம் முதற்கொண்டு டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வினாக்கள் டெஸ்ட் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணாத டீச்சர்ஸ் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை முழுமையாக்குமே தவிர அதை விட்டுட்டு நான் மொத்தமாக படிச்சுக்கிறேன் அப்படின்னா அது ஷோராக முடியாது. ஏன்னா நீங்கள் மொத்தமாக படிக்க படிக்க அப்புறமா படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போஸ்ட்பான் பண்ணுவீங்க. போஸ்ட்பான் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஸ்டடீஸ்க்கான அந்த இதுவுமே வந்து லெசனுமே வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ படிங்க, படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜருக்கான டெஸ்ட் ஷெடியூலுமே வந்து நம்ம பப்ளிஷ் பண்ண போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம அகாடமி சார்பாக பதிமூணு மேஜர் வந்து ஹேண்டில் பண்ணுறோம். இந்த பதிமூணு மேஜருக்குமே both Tamil medium English medium ரெண்டுக்குமே சேர்த்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான வினாக்கள் கவர் பண்ணக்கூடிய வகையில் நம்ம டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜ் ஷெடியூலை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கவர் ஆகும். அதை நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு படிக்கணும், படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், அதுக்கப்புறமா மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் ரீட் பண்ணணும். இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் ஒரு நாள் படிப்பேன், அடுத்த ரெண்டு நாள் படிக்க மாட்டேன், ரெண்டு நாள் படிப்பேன், அடுத்த ரெண்டு வாரம் படிக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கல் கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, இதுக்குமே வந்து நம்ம தனியாக டெஸ்ட் பேஜ் வந்து போடுறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது நம்முடைய குரூப்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்ல, கல்வி உளவியல் குரூப்ல டெய்லியுமே வந்து நம்ம பாலிட்டி, ஜிகே சம்மந்தப்பட்ட எல்லா கொஸ்டினுமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதை விட்டுட்டு சார் நான் வந்து மேஜரை மட்டும்தான் படிப்பேன், வேற எதுவுமே படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அகாடமி சார்பாக எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி தான் கொண்டு போகிறோம். அதை விட்டுட்டு சைக்காலஜி மட்டும் தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா டெஸ்ட்டுமே கவர் ஆகும். அதில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் எதில் வீக்காக இருக்கணும் அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது கூட நீங்கள் வீக்காக மாறிடுவீங்க. அதனால எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. தமிழ் தகுதி தேர்வை ஃபோக்கஸ் பண்ணுங்க, மேஜர் டெஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க, கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதே மாதிரி கல்வி உளவியல வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பிஜி டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன், எனக்கு இது மட்டும்தான் தெரியாது, இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா உங்க தெரியாததை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சதை பேசிக்கான அப்டேட் வந்து எல்லாமே போயிடும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, பேசிக்கான அப்டேட் என்னவோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணுங்க. For example six to twelfth வரைக்குள்ள பேசிக்கான கான்செப்ட் நீங்கள் zoology, history, geography, commerce, economics, botany and mathematics, physics, chemistry, Tamil, English இந்த மாதிரி மேக்ஸிமம் எல்லா மேஜருமே இருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த்தில் என்ன அப்டேட் இருக்குது, அதுவும் இப்போ கரண்ட் கரண்ட் ஸ்கூல் புக்கில் நிறைய அப்டேட் இருக்குது, அதை எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்டேட் இருக்கும். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், அப்படி இல்லை நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகலை, ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்குமே வந்து அந்த அப்டேட் வந்து இருக்காது. அப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இன்டெப்த்தாக படிங்க. நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்லைனா ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் மஸ்ட்டு அடிப்படை தகவலை நல்லா அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சார் நான் பேசிக் படித்து முடிச்சிட்டேன், இதுக்கப்புறமா என்ன படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸ் யூஜி, அதாவது யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் சிலபஸை பார்க்க மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், ஓஎம்ஆர் ஷீட்டில் நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், மறுபடி நான் வந்து ரீகால் பண்ண மாட்டேன், ரிமெம்பர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஏன்னா B Ed first year student, second year student, அதே மாதிரி பிஎட் படித்து முடிச்சுட்டு இப்போ M Ed first year student, second year student, அதே மாதிரி பிஎட் படித்து முடிச்சுட்டு இப்போ M S C first year second year student, இவங்க எல்லாருமே வந்து ஒரு வெறி கொண்டு படிச்சுட்டு இருக்காங்க பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நீங்க படிச்சீங்க அப்படின்னா தப்பிச்சிருவீங்க. நான் படிக்கவே இல்லை, கால்பர் வந்தப்பறம் தான் படிப்பேன் அப்படின்னா மாட்டிக்கிடுவீங்க. ஏன்னா நம்ம கிட்ட சிலபஸ் இருக்கு. எப்போதுமே ஒரு வெற்றியாளனுக்கு அழகு என்ன அப்படின்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபார்முலாவை வச்சு ஒன்ஸ் கால்பர் வரதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ரிவைஸ் பண்ணணும், எக்ஸ்ட்ரா படிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் படிக்க மாட்டேன், கால்பர் வந்த அப்புறம் தான் படிப்பேன், எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டி நிறைந்த உலகத்துல நீங்க ப்ராப்பரா கெட் ரெடி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எந்த விதமான ஒரு முன்னேற்பாடு முன்னேற்பாடுமே இல்லாம இருப்பேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பா நீங்க தமிழ் தகுதி தேர்வை ஓஎம்ஆர் ஷீட்ல செட் பண்ணி மட்டும்தான் சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி மேஜருக்கான டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம், அதையுமே வந்து ஓஎம்ஆர்ல மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணி சப்மிட் பண்ணணும். Educational psychology group, current affair G K குரூப்பில் வரக்கூடிய எல்லா அப்டேட்டுமே நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஃபாலோ சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது பண்ண முடியாது. அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே major Telegram group, educational psychology, current affair G K group, Tamil தகுதி தேர்வு குரூப்பு, இந்த மூணு டெலிகிராம் லிங்குமே உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நான் வந்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் ரெக்வஸ்ட் கொடுங்க. நீங்கள் தான் ஜாயின் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெக்வஸ்ட்டை வந்து அப்செட் பண்ணிட்டோம் அப்படின்னா குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து அசஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு படிங்க, சிலபஸை கம்ப்ளீட் பண்ண பாருங்க. கால் பர் எப்போ வேணால் இந்த கவர்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணலாம், படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மட்டும்தான் முயற்சி பண்ணணும், நீங்கள் மட்டும்தான் பயிற்சி எடுக்கணும். வேற யாருமே வந்து உங்களை வந்து தூக்கி விட போகிறது கிடையாது. இந்த வார்த்தைகள் புரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், பிரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்க, ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, நீங்கள் எல்லாருமே உங்களுடைய லைஃப் வந்து மாறணும் அப்படின்னா படித்தா மட்டும்தான் மாறும். படிங்க, படிச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே new syllabus wise material test page எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.